நைன்டிஸ் கொடி கட்டி பறந்தவங்க தான் நடிகை ரம்பா ரஜினி கமல் அர்ஜுன் விஜய் என டாப் நடிகர்களோட படங்களை நடிச்சு டாப் நடிகைய வளம் வந்த இவங்க நடிகர் பிரபு ஹீரோவா நடிச்ச உழவன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க இந்த படத்துக்கு அப்புறம் நவரச நாயகன் கார்த்திக் ஹீரோவா நடிச்ச உள்ளத்தை அளித்த படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சு அசத்தி இருப்பாங்க தொடர்ந்து பல ஹிட் படங்களை நடிச்ச இவங்க இலங்கையைச் சேர்ந்த தொழிலதிபரான இந்திரகுமார் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க இந்த ஜோடிக்கு ரெண்டு மகள் மற்றும் ஒரு மகனும் இருக்கிறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கணவரோடு கனதாவில செட்டில் ஆன இவங்க சோசியல் மீடியா பக்கம் பட ஆக்டிவா இருந்துட்டு வராங்க சில சமயம் அதுல தன்னோட போட்டோஸ் மற்றும் வீடியோக்களையும் வெளியிடுவாங்க இப்ப ரொம்ப ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க அதுல சினிமாவுல உங்களுக்கு தோழி யாரனும் உங்களுக்கு பிடிச்ச நடிகை யாரனும் கேள்வி கேட்டிருக்காங்க அதுக்கு பதில் சொன்ன ரொம்ப சினிமாவில் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னா அது சௌந்தர்யா தான் அவங்க கூட பேசுறதும் பழகுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதே போல மகேஸ்வரி தான் எனக்கு சிறந்த தோழி சினிமாவில் எனக்கு நெருக்கமான தோழி யாரும் இல்லைன்னு அந்த பேட்டியில சொல்லிருக்காங்க இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சினிமா மோடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க